தமிழக அரசு அதிகாரிகள் தந்த அதிர்ச்சி தகவல். டாக்டர் anbumani ramadoss அவர்களுக்கு பெருகும் ஆதரவு. திமுகவுக்கு எதிராக திரும்பிய மக்கள். பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க Vayalamoor karthi. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்ளார். தமிழக மக்கள் திமுக மீது கடும் கோபத்துல இருக்கிறாங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய அரசியல் எதிர்காலத்திற்கே முடிவுரை எழுத தொடங்கி இருக்கிறாங்க மக்கள். இது அத்தனைக்கும் காரணம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். விடுதலை சிறுத்தைகள் கட்சி செய்யக்கூடிய அராஜகத்திற்கும் அட்டுழியத்திற்கும் ஆளும் கட்சி கூட்டணியில இருக்கிறோம் என்கின்ற தைரியம்தான் முதல் காரணமா இருக்குன்னு மக்கள் குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அரசு அதிகாரிகளையே அச்சுறுத்தக்கூடிய அளவிற்கு விசிகாவுடைய அடாவடி அதிகரிச்சிருக்கு. சேலம் மாவட்டம் தீவட்டிப்பட்டியில நடந்த கலவரம் யாரால் ஏற்படுத்தப்பட்டது என்பது இன்னைக்கு நாடே அறிஞ்சிருக்கு. சிசிடிவி காட்சிகள் வெளியாகி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் வசமா சிக்கி இருக்கிறாங்க. பெட்ரோலை திருடி பெட்ரோல் குண்டுகளை வீசி வன்னியர்களுடைய கடைகள் தாக்கப்பட்டு தீக்கு இரையாக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் கலவரம் செய்தவர்களை கைது செய்யக்கூடாதுன்னு போராட்டம் செய்ய இருக்கிறாரா திருமாவளவன் அவர்கள். இவரும் ஒரு தலைவராக இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம காவல்துறையினரை சீன்றது தொடர்கதையா இருந்துகிட்டு இருக்கு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் காவல்துறையினரை ஒருமையில பேசுறதும் அருவருக்கத்தக்க வகையில பேசுறதும் அவதூறா பேசுறதும் என்பது தொடர்ந்துகிட்டு இருக்கு. நாங்க கலவரமே செஞ்சாலும் எங்களை கைது செய்யக்கூடாது என்கின்ற நிலைப்பாட்டுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினருக்கு யார் தைரியத்தை கொடுத்தாங்க என்ற மிகப்பெரிய கேள்வி எழும்பியிருக்கு. கலவரம் செய்தவர்களை சிசிடிவி காட்சிகளை அடிப்படையில கைது செய்ய முற்பட்டா அவர்களை ஊருக்குள்ளார விடாம பெண்களை முன்னிறுத்தி அவர்கள் மீது கை வைத்தது போல தாக்குதல் நடத்தியது போல நாடகத்தையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் அங்க அரங்கேற்றிருக்கிறாங்க. இதனால காவல்துறையினரே அச்சப்படக்கூடிய சூழ்நிலை அங்க எழுந்திருக்கு. இப்படியாகவே இருந்தால் தமிழ்நாடு எதை நோக்கி போகுது அப்படி என்ற கேள்வி மிகப்பெரிய கேள்வியா எழுந்துகிட்டு இருக்கு. அரசு அதிகாரிகளுக்கு இந்த மாதிரியான அச்சம் என்றால் அடிதட்டு மக்களுக்கும் அந்த அச்சம் தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அரசு அதிகாரிகளுக்கு போலீஸுக்கே இந்த சூழ்நிலைன்னா நம்மளுக்கெல்லாம் எந்த சூழ்நிலைன்னு இருக்கு. அது மட்டும் இல்லாம காவல்துறையினர் முதலமைச்சர் மீதே கோபத்திலையும் இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் பார்க்க முடியுது. ஏன்னா காவல்துறையை கையில வச்சிருக்கக்கூடியவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். அப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கொச்சைப்படுத்துவது என்பது காவல்துறையினர் மட்டுமல்ல முதலமைச்சரையும் சேர்த்துத்தான். விடுதலை சிறுத்தைகள் கட்சி செய்யக்கூடிய அராஜகமும் அட்டூழியமும் ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு. விழுப்புரத்துல நவீனா பிரச்சனையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர்கள் செய்த நாடகம் என்பது எல்லை கடந்ததா இருக்கு. இதனால இதற்கு அத்தனைக்கும் காரணம் திமுக தான். திமுக கூட ஆளும் கட்சி கூட்டணியில இருக்கிறோம் என்கின்ற தைரியத்துல தான் விசிகா இப்படி எல்லாம் செய்யுது என்று மக்கள் நினைக்க தொடங்கி இருக்கிறாங்க. இதனால விசிகாவை அடக்கணும்னா எரியற கொல்லிய புடுங்கன்னா கொதிக்கிறவளை தானா அடங்கும் என்பது போல திமுகவுக்கு எதிராக மக்கள் திரும்பிட்டு இருக்கிறாங்க. இனி வருகின்ற தேர்தலில் திமுகவுக்கு மக்கள் வாக்களிக்க மாட்டோம் என்கின்ற முடிவுக்கு தள்ளப்பட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் தடுத்து நிறுத்தி கட்சியை காப்பாத்திக்கணும்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த கலவரம் செய்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியமா இருக்கு. அதாவது அந்த மக்களுக்கு பாதுகாப்புக்கு தேவையில்ல, அந்த மக்களை காப்பாத்திக்க தேவையில்ல, திமுகவை காப்பாத்திக்கிறதுக்கே இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இப்படியே போனோம்னா அடுத்தடுத்தனும் கிளம்பிடுவான். ஒரு பத்து பேரை முப்பது பேரை கூட்டி நான் கலவரம் பண்ணுவான்னு இவங்க கிளம்புனாங்கன்னா யாராலையும் பத்து பேரை முப்பது பேரை கூட்ட முடியாதா? இந்த நாட்டு அமைதியா இருக்கணுமா வேணாமா என்கின்ற கேள்வி எழுந்துகிட்டு இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியை தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் ஜனநாயகப்படுத்தி ஒருமைப்படுத்தி அவர்கள் நல்வழிப்படுத்தி அரசியலை மேம்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கலவரத்தின் மூலமாக கட்சி வளர்த்துக்கிட்டு இருக்கு. சாதிய மோதல் மூலமாக அவர்கள் பதவி பகுமானங்களை அடைஞ்சிடலாம் என்று பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது யாருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும்? திமுகவுக்கு தான் ஆபத்தை ஏற்படுத்தும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதிகபட்சம் ரெண்டு இடத்துக்கு மேல நிக்க போறதில்ல. மிச்சம் இருக்கக்கூடிய தொகுதிகள் எல்லாம் திமுக தான் நிக்க போகுது. அப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சி சம்பாரிச்சு வச்சிருக்கக்கூடிய எதிர்ப்புகளை எல்லாம் யாருக்கு எதிராக திரும்பும் அப்படின்னா திமுகவுக்கு எதிராகத்தான் திரும்பும் என்பதை திமுகவினர்கள் அடிப்படையில உணரணும். நாம முன்பெல்லாம் ஒரு செய்தி கேள்விப்பட்டிருப்போம், விசிகாவை கூட்டணிக்குள்ளார வச்சா நமக்குத்தான் இழப்பு என்று கட்சிகள் முடிவு பண்ணியிருந்துச்சு. சில முக்கிய அமைச்சர்களுமே கூட விசிகா கூட்டணியில இருந்தா இவங்கெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க, இவங்களை எல்லாம் விசிகா பொய் வழக்குனால கைது செய்திருக்கிறாங்க, இவர்களெல்லாம் விசிகாவினால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க என்று சொன்ன பின்பாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விசிகாவை கூட்டணிக்குள்ளார இணைச்சுக்கிட்டாரு. இனி வரும் காலங்கள்ல திமுக படக்கூடிய தோல்வி அத்தனைக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும்னு அவர்கள் கட்சிக்குள்ளாகவே கேள்வியும் எழும்பியிருக்கு. காவல்துறைக்கு எதிராக பேசுவது என்பது காவல்துறையை கைக்குள்ளார வைத்திருக்கும் முதலமைச்சருக்கு எதிராக பேசக்கூடிய பேச்சு என்பதை உணர்ந்து மு க ஸ்டாலின் நியாயமான முறையில தீவட்டிப்பட்டி கலவரத்துல ஈடுபட்ட விசிகாவினர் மீது நடவடிக்கை எடுக்கணும். இனிமேல் இது போன்று நடக்காத வண்ணம் பார்த்துக்கணும். ஜனநாயகத்தையும் சட்டத்தையும் இங்க மக்கள் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சில கலவரக்கார கும்பல், அராஜகம் பண்ணக்கூடிய கும்பல் பெட்ரோல் வெடிகுண்டுகள் வீசுவதும் கல் எறிந்து விட்டு பழியை தூக்கி வேற ஒருத்தவங்க மேல போடுவது என்பதை இத்தோட நிறுத்திக்கணும். இவர்கள் செய்யக்கூடிய குற்றங்களுக்கு, இவர்கள் செய்யக்கூடிய கலவரத்திற்கெல்லாம் யார் மீதையாவது பழியை சுமத்திடலாம் என்று இத்தனை காலமாக தப்பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு சிசிடிவி காட்சியினால இந்த ஒரு சம்பவத்துல சிக்கியிருக்கிறாங்க. ஆனால் இது பல கடந்த காலங்களில் நடந்த கலவரம் அத்தனையுமே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரால் அரங்கேற்றப்பட்டது என்பது இந்த சம்பவத்தின் மூலமாக தெரியுது. ஏற்கனவே மரக்காணம் கலவரத்துல அவங்க சிக்கினாங்க, அதன் தொடர்கதையாக இப்பவும் சிக்கியிருக்கிறாங்க. இதற்கு ஒரு முடிவுரையை முதல்வர் எழுதுவாரா என்பதை பார்ப்போம். நன்றி.